Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பார்க்குறது அட்டகாசமான நீர் பசலை அப்படிங்கக்கூடிய ஒரு வகையான கீரை வகை. இது வந்து கிராமப்புறங்களில், வயக்காடுகளில், ஈரமான இடங்களில் கிடைக்கும். இது நம்ம வீட்டில் வளர்க்க முடியுமா அப்படின்னா சூப்பராக வளர்க்கலாம். நல்ல நிழலான இடம், வெயிலில் வைக்க முடியாது, நிழலான இடமா நீங்கள் பார்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து அருமையாக வளரும், நல்லா தழைஞ்சு வளரும். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றக்கூடிய தன்மை இதுக்கு நிறைய உண்டு. இதை உடச்சிங்க அப்படின்னா இதில் உள்ள வந்து டியூப் மாதிரி தான் இருக்கும், பெருசாக தண்டு வந்து ரொம்ப திக்காக இருக்காது. இந்த மாதிரி ஹோலாக இருக்கக்கூடிய, போலாக இருக்கக்கூடிய கீரைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு உடம்புக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி தரக்கூடியது, நிறைய சத்துக்களை உள்ளடக்கியது. இது பார்த்திங்களா, இந்த போலாக இருக்கும், அது தெரியுதா என்னன்னு தெரியல, இருந்தாலும் உள்ளே வந்து ஓட்டையாக தான் இருக்குது. நம்ம பொன்னாங்கண்ணி கீரை, பச்சை பொன்னாங்கண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி இதை வந்து நம்ம கலவைக்கீரையாகவும் சாப்பிட்லாம், தனியாக கடைஞ்சும் சாப்பிட்லாம். அதே சமயத்தில் நம்ம வந்து பொரியலாகவும் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப அருமையான ஒரு கீரை. இதில் குட்டி குட்டியாக ஒரு மாதிரி பூ வைக்கும் பிங்க் கலரில், அது வந்து அதுவுமே நம்ம வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி கீரைகள்லாம் நம்ம மறைஞ்சிட்டே வரவும் தான் நமக்கு வந்து நோய்கள் வந்து அதிகமாகுது. இப்போ நமக்கு பெருசாக இடம் இல்லைனாலும் இந்த மாதிரி கீரை வகைகள் ஒரு அஞ்சாறு கீரை வகைகள், நிறைய பேருக்கு வந்து விதை போட்டு வளர்க்குறது ஒரு பெரிய டாஸ்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இப்போ இந்த கீரை, தவசிக்கீரை, மாயன் கீரை, லட்சக்கொட்டை கீரை, இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லியும் ஒரு கீரை கூட நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் செய்யலாம். அல்லது சூப்பாக கூட போட்டு குடிச்சிக்கலாம். ஒரு நாலு இலையை நீங்கள் பறித்து போட்டு கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு குடிச்சிங்கனாவே சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த கீரையினுடைய சத்தெல்லாம் முழுமையாக நமக்கு இறங்கிரும் உடம்புல. நம்ம உடம்புல நம்ம டாக்ஸின்ஸ் எப்படிங்க எங்கள் உடம்புல வரும், அது ஏங்க வெளியேறுது அப்படின்னா நிறைய விதங்களில் வருது. இப்போ நம்ம வந்து சாப்பிட்ற ரைஸு கூட, அரிசி கூட நமக்கு வந்து யூரியா, அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அந்த மாதிரி அடித்து தான் நம்ம வந்து வாங்குகிறோம். அது அந்த மாதிரி இருக்கிறது தான் வாங்கி சாப்பிட்றோம். அப்போ அதில் இருக்க நச்சுக்கள்லாம் நம்ம உடம்புல வந்து தங்கறக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அதுதான் நமக்கு சின்ன சின்ன உபாதைகளாக வர்றது, நிறைய உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது அதனால தான். அதனால நீங்கள் அதை மட்டும் அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதும். இந்த மாதிரி கீரைகளை நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அது மூலியமாக நம்ம உடம்புல ஏறக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் வந்து வெளியே போயிடும். கேன்சர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல விஷத்தன்மை அதிகமாகும் போது தான் அது வந்து கேன்சராக உருமாறுது. அப்போ இந்த மாதிரி கீரைகள்லாம் நம்ம அடிக்கடி சேர்த்தி அதெல்லாம் வெளியேற்றிட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து உடம்பு நல்லா சுத்தமாயிடும். அப்போ உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் ஏன்னா நம்ம எல்லாத்துலேயுமே கெமிக்கல் இருக்கிறத தவிர்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அப்போது இந்த மாதிரி கீரைகளை சேர்த்துக்கும் போது நமக்கு நல்ல ஒரு உடம்பு வந்து க்ளீன் ஆகி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து இந்த மாதிரி கீரைகள் நம்ம சாப்பிட சாப்பிட தான் நமக்கு அதனுடைய இது தெரியும். அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி கீரைகளை வந்து சேர்த்துக்குங்க. இதை நீங்கள் எங்கிட்ட வாங்கணும்னு கூட இல்லை, யார்கிட்ட வாங்கினீங்கனாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி கீரைகள்லாம் சேர்த்துக்குங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன டப்பாவோ சட்டியோ பக்கெட்டோ எதில் வேணால் வச்சு வளர்க்கலாம். நீங்கள் அந்த மாதிரி எதில் வேணால் வளரும் அந்த மாதிரியான வகை கீரைகள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.